அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, முதல்ல வந்து உங்களுக்கு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு 3 or 4 டேஸாக வந்து பார்த்தா ஹெல்த் இஷ்யூஸால் வந்து நம்ம வீடியோ போட முடியாமல் இருந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம ஷெடியூல் பிரகாரம் வந்து வீடியோஸ் வந்து கரெக்ட் ஆகிடும். ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கிளியர் ஆனதால. ஸோ இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து என்ன பண்ண போதுங்க, கண்டினியூ வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக்கான ஷெடியூல் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் சின்னதாக ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்குங்க. முதல்ல அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸ் தான் பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஈவினிங் 9:30க்கு நம்ம என்ன பார்க்க போறோம், தமிழ் வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னால விடியற்காலைல தமிழ் பார்த்துன்னு இருந்தோம். ஈவினிங் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் தமிழும் ஈவினிங் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸும் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸ் பார்க்க போறோம். ஈவினிங் வந்து நம்ம தமிழ் வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ இந்த வீக்கான டெஸ்ட் என்னென்ன அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ மார்னிங்கை பொறுத்தவரையிலும் ஸோ 5 மணி அப்படின்றது ஸ்டாண்டர்டுங்க. எல்லா வீடியோக்கும் 5 மணி ஸ்டாண்டர்டாக ஸ்டார்ட் ஆயிடும் ஜென்ரல் ஸ்டடிஸ். ஈவினிங் வந்து பார்த்தா 9:30 அப்படின்றது ஸ்டாண்டர்ட், அதுவும் ஸ்டார்ட் ஆயிடும். ஓகேங்களா? சப்போஸ் என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா நான் வந்து டெலகிராம் குரூப்ல தெரியப்படுத்துவேன். ஸோ டெலகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற இந்த லைவ் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 30/12/2024. ஓகேங்களா? ஸோ நாளை காலை 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th குடிமியல் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோங்க. ஓகேங்களா? ஸோ 10th குடிமியல் சிவிக்ஸை பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் பாடமான இந்திய அரசியல் அமைப்பு ரொம்ப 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 ஒரு முக்கியமான பாடம் தான் நம்ம வந்து என்ன பண்றோம், ஸ்டார்ட் பண்றோம். இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்ற பாடத்தை தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோங்க மார்னிங் 5 மணிக்கு. ஓகேங்களா? அதே நாளைக்கு ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பொறுத்தவரையிலும் நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குங்க. ஆல்ரெடி திருக்குறளை ஸ்டார்ட் பண்ணி நம்ம என்ன பார்த்துட்டோம், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியோரை துணைக்கோடல் வரை நம்ம வந்து பார்த்து முடிச்சிடும். இப்போ நம்ம வினை செயல் வகை. ஓகேங்களா? வினை செயல் வகை தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு அதிகாரமா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரெண்டு ரெண்டு அதிகாரத்தோட ஒரு ஒரு அதிகாரமா பார்த்தோம்னு கிளியரா பார்க்கலாம் அப்படின்றதுனால ஒரு ஒரு அதிகாரமா நம்ம வந்து மாத்திருக்கோங்க. நியூ சிலபஸ் பிரகாரம் அலகு 6ல இருக்கக்கூடிய வினைச்செயல் வகை அப்படின்ற ஒரு அதிகாரம் மட்டும் நம்ம ஈவினிங் 9:30க்கு பார்ப்போம். ஓகேங்களா? அப்ப அந்த வினைச்செயல் வகையில இருக்கக்கூடிய 10 திருக்குறளையும் கிளியரா படிச்சிருவாங்க. ரொம்ப பொறுமையா நம்ம கிறிஸ்டல் கிளியரா வந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது 31/12/2024. ஓகேங்களா? 31/12/2024 அதே 10th குடிமையில இருக்கக்கூடிய ரெண்டாவது பாடமான நடுவண் அரசு. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான பாடம் தான். ஸோ நடுவண் அரசு அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், மார்னிங் 5 மணிக்கு வந்து நம்ம பார்க்க போறோங்க. அதே ஈவினிங் 9:30க்கு பார்த்தீங்கன்னா 31/12/2024 ஈவினிங் 9:30க்கு வினைச்செயல் வகைக்கு அடுத்து இருக்கக்கூடிய அதிகாரமான அவை அஞ்சாமை. என்னதுங்க? அவை அஞ்சாமை அப்படின்ற அதிகாரத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்ப ரெண்டாஸ். ஓகே, 2 நாள் முடிஞ்சிச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல தான். ஸோ நம்ம இங்க ரெண்டாவது நாள் பார்க்குறோம் அப்படின்னா முதல் நாள் பார்த்த அந்த வீடியோவோட ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு தான் நம்ம போவோம். அப்போ இந்திய அரசியலமைப்பை நீங்க மறுபடியும் ரிவிஷன் பண்ண வரணும். அதை படிச்சு முடிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், நடுவண் அரசுக்கு போவோம். இங்க அப்படிதாங்க, நீங்க வினைச்செயல் வகை படிச்சு முடிச்சுட்டு தான் அவை அஞ்சாமை வரணும். வினைச்செயல் வகைன்னு சொல்றதோட இது முன்ன பார்த்த எல்லா அதிகாரங்களையும் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு நீங்க வந்து வந்துருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது 1. ஓகேங்களா? நியூ இயர் அன்னைக்கு சிறப்பாக வந்து ஸோ நியூ இயர் அன்னைக்குலாம் கண்டிப்பா வீடியோ இருக்குங்க. ஸோ மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தா நியூ இயர் அன்னைக்கு மாநில அரசு. ஓகேங்களா? மாநில அரசு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், முதல் லெசன் அதாவது இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, அது ரெண்டுத்தையும் பார்த்து ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு தான் மாநில அரசு பார்ப்போம். அப்போ நீங்க அந்த ரெண்டு பார்த்து ஒரு ரிவிஷன் முடிச்சுட்டு இந்த லெசனையும் வந்து படிச்சுன்னு வந்துடணும். அன்னைக்கு நம்ம திருக்குறள் வந்து கண்ணோட்டம் பார்க்க போறோங்க. அன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னதுங்க, திருக்குறள்ல கண்ணோட்டம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஸோ இதுவரையிலும் வந்து 10 அதிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்றோம். ஸோ இதுவரையிலும் வந்து முதல்ல இருக்கக்கூடிய 10 20 அதிகாரங்கள்ல 10 அதிகாரங்களை நம்ம என்ன பண்றோம், கம்ப்ளீட் பண்றோங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் இயர் 2/1/2025 2/1/2025 அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. ஓகேங்களா? ஸோ மூணாவது லெசனான, சரிங்க, நான்காவது லெசனான இந்தியாவோட வெளியுறவு கொள்கை தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பாடத்தை பொறுத்தவரையிலும் இது அங்கங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அதனால இதே நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ என்னென்ன அமைப்பாக கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இருக்கு, வெளியுறவு கொள்கை வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்குற போல இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய 3 பாடங்கள் ரொம்ப முக்கியமா இருந்தாலும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்பு, தெற்காசியா அந்த கூட்டமைப்பு, சார்க் அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதில் நம்ம கொஞ்சம் பார்க்குற போல இருக்கும். அதை பத்தி நம்ம கொஞ்சம் டெப்த்தாக வந்து என்ன பண்ணுவோம், G20 நாடுகள் இதை பத்தி கொஞ்சம் டெப்த்தாக வந்து இதை நம்ம பார்த்தலாம். ஆனால் இந்த பாடத்தை வந்து அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம், படிக்க போறோங்க. ஓகேங்களா? அதே 2/1/2025 அன்னைக்கு திருக்குறள் இருக்கக்கூடிய முதல் 10 அதிகாரங்களை நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்கணும். ஏன்னா ரிவிஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால ஆல்ரெடி நம்ம ரெண்டு ரெண்டு அதிகாரமா ஒரு ஒரு அதிகாரமா பார்த்து முடிச்ச அந்த 10 அதிகாரங்கள், முதல் 10 அதிகாரங்கள் வந்து நம்ம என்ன பண்ண போறோங்க, 2/1/2025 அன்னைக்கு 9:30 அன்னைக்கு நம்ம 10 அதிகாரங்களையும் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு ரிவிஷன் டெஸ்டா வந்து பார்க்க போறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன், கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் கொஸ்டின் ஆன்சர் ஆன்சரோட நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க அந்த வீடியோவை. இல்லை அப்படின்னா நான் ஓரல் டெஸ்ட்டாக வந்து நான் எப்பவும் போல லைவ் டெஸ்ட்டாக பார்ப்பேன். ஷுவராக வந்து நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது குடிமியல். ஸோ 10th குடிமியல் இருக்கக்கூடிய 5வது லெசனான இந்திய சர்வதேச உறவுகள். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தை பொறுத்தவரையிலும் இதை நம்ம ஃபுல்லாக படிக்கலனாலும் இதுல நம்மளுக்கு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. ஸோ அந்த மேலும் அந்த கட்ட கமிட்டி கொடுத்துக்கிற விஷயங்கள் படிச்சிடலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பு. ஸோ பிரிக்ஸ் அமைப்பு வந்து இதில் வந்து படிக்க வேண்டியதாக இருக்கும், இறுதியாக இருக்கும் பிரிக்ஸ் அமைப்பு. ஸோ அது ரொம்ப முக்கியமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த பாடத்தை அப்படியே நம்ம ஓரலாக வந்து படிச்சிடலாங்க. நீங்க ஃபுல்லாக படிக்கலாம் கூட இந்த ஒப்பக் அப்படின்னு சொல்லக்கூடிய பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் நாடுகளோட கூட்டமைப்பு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படக்கூடியதா ஒன்றா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இதை நம்ம படிச்சலாங்க. இந்த பாடத்துல மீதி இருக்கக்கூடிய சில விஷயங்களை என்ன பண்ணுங்க, அப்படியே முக்கியமான விஷயங்கள் வந்து ஓரலாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம குடிமையில இருக்கக்கூடிய அந்த 5 லெசனும் ஒரு ஒரு நாள்ல பார்த்து முடிச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ இங்க 3/1/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே நான் ஏன்னா 10 அதிகாரங்கள் நம்ம பார்த்து முடிச்சதால அடுத்து 11வது அதிகாரத்தை ஸ்டார்ட் பண்றோம். 3/1/2025 திருக்குறள்ல இருக்கக்கூடிய அன்புடைமை, திருக்குறள்ல இருக்கக்கூடிய அன்புடைமை வந்து பாக்குறோங்க. ஓகேங்களா? அடுத்து இங்க 4/1/2025 அன்னைக்கு என்ன பண்றோம், 10th குடிமியல் முழுவதும். ஏன்னா 10th குடிமியல நம்ம ஒரு ஒரு டெஸ்டா நம்ம வந்து பார்த்தோம் வந்தோம் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு பாடமா பார்த்து முடிச்சதால மொத்தம் இருக்கக்கூடிய 5 பாடத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்றோங்க, ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பாக்குறோங்க. ஓகேங்களா? இது வந்து சாரி கைஸ், இது வந்து நான் தவறா டைப் பண்ணிட்டேன்.
ஏன்னா நம்ம இன்னும் 10th வந்து பார்த்தீங்கன்னா பொருளியல் பார்க்காம இருக்கு. நான் 10th முடிக்காமலே நான் என்ன பண்ணிட்டேன், 10th முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டு 6 7 புக்கை நான் வந்து டைப் பண்ணிட்டேன். இப்போ 10th வந்து பொருளியல் இருக்கு இல்லையா, எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ அப்பனால எக்கனாமிக்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய முதல் லெசனை வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. 10th economics மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். ஓகேங்களா? ஸோ அந்த பாடம் தான் நம்ம வந்து பார்க்குற போல இருக்கும் எக்கனாமிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் லெசன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து தவறுதலா இருந்துச்சு. ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகமா வச்சுங்க. குடிமியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் பண்றோம். இங்க வந்தீங்க அப்படின்னா 5/1/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் இருக்கக்கூடிய இங்க 4ல நம்ம என்ன பார்த்துறோம், கல்வி பார்த்துறோங்க. ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சிட்டு 4/1/2025 அடுத்த அதிகாரமான கல்வி அதிகாரம் முடிஞ்சிட்டு அடுத்த அதிகாரமான நடுநிலைமை. ஓகேங்களா? அப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா திருக்குறளோட 20 அதிகாரங்களை நடுவில் வந்து நிக்கிறோம், நடுநிலைமையோட நிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கக்கூடிய அதிகாரங்களும் அடுத்த வாரம் பார்த்துட்டு ஒரு 20 அதிகாரத்தையும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகாரங்கள் எல்லாமே செம கிளியரா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சூப்பர் கைஸ். இப்போ நம்ம இந்த வாரத்துக்கான ஷெட்யூல் நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இங்க மட்டும் நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும், இங்க வந்து நீங்க பொருளியல் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ 10th book முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோங்க, 6 to 10 வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்க்க போறோங்க. 6 7 ஒரு ஜிஎஸ் ஒரு ரிவிஷன் ஆகும், 8th book ஒரு ரிவிஷன் ஆகும், 9th book ஒரு ரிவிஷன் ஆகும், 10th book ஒரு ரிவிஷன் ஆகும். ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்க்க போறோம். எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ நீங்க என்ன பண்ணலாம், ஜிஎஸ்ஐ ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா 6 7 ஈஸியாக முடிச்சிருவீங்க. ஸோ 8 9 10 புக்குகள் என்ன பண்ணணும், ஸோ ஏன்னா history, geography and civics and economics இது நாலுமே சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ரிவிஷன் நம்ம படிச்சு முடிச்சிட்டோம். 6 to 10 GS படிச்சதே பெரிய விஷயங்க. அது படிச்சு முடிச்சது இல்லாமல் நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸாம்ல பக்கவா இருக்கும். ஓகேங்களா? அதனால கண்டிப்பா இந்த பொருளியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிச்சுட்டு இந்த ரிவிஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போறோம், +1 எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், எத்திக்ஸா இருக்கட்டும், பொலிட்டிக்கல் சயின்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா கவனம் வச்சுங்க. இங்க வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் வந்து பார்க்குற போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஷெட்யூல் உங்களுக்கு வந்து புரிஞ்சுட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷெட்யூல் பிரகாரம் கண்டிப்பா டெஸ்ட் நடந்துருங்க. ஸோ மார்னிங் வந்து நம்ம ஜிஎஸ் பார்க்க போறோம், ஜென்ரல் ஸ்டடிஸ் பார்க்க போறோம். ஈவினிங் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா திருக்குறள் பார்க்க போறோம். ஓகேங்களா? எந்தெந்த அதிகாரம் அப்படின்றத பார்த்து வச்சுங்க. என்னைக்கு நம்ம ரிவிஷன் டெஸ்ட் சொல்லிக்கிறோன்றதை பார்த்து வச்சுங்க. அது பிரகாரம் வந்து கண்டினியூ பார்த்து வந்துருங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இந்த ஷெட்யூல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம 6 to 10 general ஸ்டடிஸும் வந்து ஒரு ரிவிஷன் பண்ண போறோம். அதையும் நம்ம சொல்லிட்டோம். டைம் இருக்கிறப்ப என்ன பண்ணலாம், 6 to 10 general ஸ்டடிஸை ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு, ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் நம்ம டைம் கொடுக்காம அப்படியே அப்படியே வைக்க போறோங்க. ஏன்னா டைம் இல்லை, நம்ம அடுத்து +1 +2 முடிக்கணுன்றதுனால டைம் இருக்காது. அதனால நம்ம அடுத்தடுத்து வைக்கிறப்போ உங்களுக்கு அப்போ ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you. நம்ம வீடியோக்கான புதுசாக இருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன்.